நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Canara வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் மிக பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான Canara வங்கி பொதுமக்களுக்கு அவ்வப்போது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது. தற்பொழுது பெண்களுக்கென பிரத்யேகமான ஒரு திட்டத்தினை Canara வங்கி கொண்டு வந்துள்ளது. அதாவது Canara ஏஞ்சல் திட்டம். இந்த Canara ஏஞ்சல் திட்டத்தில் அக்கவுண்ட் ஓபன் செய்யும் பெண்களுக்கு பல்வேறு விதமான சலுகைகளை வழங்குகிறது. அதில் மூன்று லட்சம் முதல் பத்து லட்சம் வரை கேன்சர் பாலிசி இலவசம். மேலும் அக்கவுண்ட் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கும் அவர்களுடைய கணவர்களுக்கும் இலவச ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் பாலிசி உள்ளது. இந்த அக்கவுண்ட் ஓபன் செய்யும் நபர்களுக்கு எஸ்எம்எஸ்ற்கான சேவை கட்டணம் பிடிக்கப்படாது. மேலும் நெஃப்ட், ஆர்டிஜிஎஸ், ஐஎம்பிஎஸ் போன்ற சேவை கட்டணங்களும் பிடிக்கப்படாது. மேலும் ஏடிஎம்மில் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் வரை பணம் எடுக்கலாம். பெண்களுக்கென தொடங்கப்பட்டுள்ள இந்த Canara ஏஞ்சலில் மூன்று வித திட்டங்கள் உள்ளன. Lavender, rose, orchid. இதில் அக்கவுண்ட் தொடங்கக்கூடிய பெண்கள் மினிமம் குவார்டர்லி ஆவரேஜ் பேலன்ஸாக லாவெண்டராக இருந்தால் ஐந்தாயிரம் ரூபாயும், ரோஸ் திட்டமாக இருந்தால் முப்பதாயிரம் ரூபாயும், ஆர்கிடாக இருந்தால் ஒரு லட்சம் ரூபாயும் மெயின்டைன் செய்ய வேண்டும். இதை பற்றி மேலும் கூடுதல் விவரங்கள் அறிய உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய Canara வங்கி கிளையை அணுகி தெரிந்து கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா Canara பேங்க்ல பெண்களுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலமாக நம்ம வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்றோம் அப்படின்னா பலவிதமான நன்மைகள் இருக்கு. அதாவது எஸ்எம்எஸ் சார்ஜ் இல்லை, நெஃப்ட், ஆர்டிஜிஎஸ், ஐஎம்பிஎஸ் சேவை கட்டணம் கிடையாது. அது மட்டும் இல்லாம ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஏடிஎம்ல இருந்து பணம் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம நிறைய ஆக்சிடென்டல் பாலிசி கவர் வந்து இருக்கு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸும் கவர் ஆகுற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேன்சர் பாலிசியும் வந்து இலவசம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து மூன்று விதமான திட்டம் இருக்கு. அதாவது லாவெண்டர், ரோஸ், ஆர்கிட். இதுல வந்து எவ்வளவு பணம் மெயின்டைன் பண்ணணும், என்னென்ன மாதிரியான சலுகைகள் இந்த திட்டங்கள்ல இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்த்தோம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த அப்டேட் பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இந்த திட்டம் சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய Canara வங்கி கிளையை அணுகலாம். Thank you for வாட்சிங்.